கோடீஸ்வரர் ஆகிறது, அதாவது உங்க கையில 1 crore rupees இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இது ஒன்றும் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு இம்பாசிபிள் ட்ரீம் கிடையாது. உங்ககிட்ட ₹25,000 per month இருக்கு அண்ட் ரைட் ஸ்ட்ராட்டஜி உங்க கையில இருக்குன்னா இந்த மைல் ஸ்டோனை ஜஸ்ட் 14 இயர்ஸ்லயே உங்களால அச்சீவ் பண்ண முடியும். கேட்கவே எக்ஸைட்டிங்காக இருக்குல்ல? நோ, இதுக்கு நீங்க அதை அச்சீவ் பண்றதுக்கு லாட்ரி அடிக்கணும் இல்லை மில்லியன் ருபீஸ் சேலரி வேணும்லாம் எந்த அவசியமே இல்லை. இந்த வீடியோல டிசிப்ளின் இன்வெஸ்டிங் மூலியமா எப்படி அந்த ஜேர்னி டு 1 crore fast track பண்றதுன்றதை நம்ம ஸ்மார்ட்டா பிரேக் டவுன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. Hi, welcome to holisticinvestment.in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்றதுக்காக தான் நம்ம சேனல் இருக்கு. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்தியாவில் 1 crore reach பண்றதுன்றது it's more than just a number. இது ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்க்கான ஒரு சிம்பிள்னே சொல்லலாம். அண்ட் நிறைய யங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு இந்த மாதிரி 1 crore இருக்குன்னா அது நிறைய பாசிபிலிட்டிஸை ஓப்பன் பண்ண விடும். லைக் இயர்லி retirement, இல்லை ஒரு ஸ்டார்ட் அப் ஃபண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சிம்பிளி உங்கள் டேர்ம்ஸில் உங்கள் லைஃப் வாழ்றதா இருக்கலாம். ஸோ இதில் கேட்ச் என்னன்னா, நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இப்போ ₹25,000 per month சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா 1 crore reach ஆகிறதுக்கு 35 இயர்ஸ் ஆகும். இப்போ நீங்களே உங்களுக்கு கேட்டு பாருங்க, உங்கள் லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனோட கீப் அப் பண்ணுறதுக்கு அதுவும் 35 இயர்ஸ்க்கு முடியுமா? Probably not. So ஹார்டாக சேவ் பண்ணுறதுக்கு ஏன் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? ஸோ ஒரு ஸ்மார்ட்டர் ரூட் எடுக்கலாம். நம்ம ₹25,000 per month equity mutual ஃபண்ட்ஸில் invest பண்ணி பார்க்கலாம். ஏன் ஈக்விட்டிஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு லாங் டேர்ம் பீரியட் நீங்கள் வந்து ஈக்விட்டிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா வேற எந்த அசட் கிளாஸாக இருக்கலாம், லைக் ஃபிக்ஸட் டெபாசிட், கோல்டு, ஏன் ரியல் எஸ்டேட்டாக கூட இருக்கலாம். ஒரு லாங் ரன்ல இது கன்சிஸ்டண்ட்டாக அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு மற்ற அசட் கிளாஸஸ். ஆமாம், மார்க்கெட் வாலட்டாலிட்டி இருக்கு, பட் நம்ம ஒரு 15 இயர் டைம் ஹாரிசான் வச்சிருக்கோம் அப்படின்றப்போ ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்கன்னா volatility tends to even out. அந்த ரிட்டர்ன்ஸும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லி காம்பவுண்ட் ஆகி வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கணக்கு பார்ப்போம். இப்போ மந்த்லி எஸ்ஐபி நீங்கள் 25,000 போடுறீங்க ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். இப்போ எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் 12% ஆனுவலின்னு வச்சுப்போம் ஆவரேஜாக. அப்போ டைம் பீரியட் 14 இயர்ஸ் நீங்கள் 42 lakhs invest பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட எஸ்டிமேட்டட் கார்பஸ் எவ்வளோ இருக்கும்? 1.03 crore. அப்போனா ரிட்டர்ன்ஸ்ல மட்டும் உங்ககிட்ட 61.38 lakhs நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க just by staying consistent. And இன்னொரு விஷயமும் இருக்கு, யாராலையும் வந்து 100% ஈக்விட்டிஸ்ல இன்வெஸ்ட்டும் பண்ண முடியாது. And that's completely valid. உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கணும் growth, stability and tax எஃபிஷியன்சியில் அப்படின்னா ஒரு டைவர்சிஃபைட் investment ஸ்ட்ராட்டஜி மூலியமா இன்வெஸ்ட் பண்றது might be a better fit. So இந்த 25,000 மந்த்லி பட்ஜெட்கான ஒரு சாம்பிள் அலோகேஷன் பார்க்கலாம். நம்ம மந்த்லி ₹8,000 PPF, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல கான்ட்ரிபியூட் பண்ண போறோம். இதோட கரண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.1%. ஸோ அதை வச்சு கார்பஸ் 15 இயர்ஸ் கழிச்சு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நம்ம கையில் 25.2 lakhs இருக்கும். ஸோ பிபிஎஃப்ல உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. அண்ட் இது ஒரு கவர்மெண்ட் பேக் ஸ்கீம் அப்படின்றதுனால சேஃப்டியும் இருக்கு. ஆனால் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிபிஎஃப்ல 15 இயர் லாக்இன் பீரியட் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் ₹10,000 நம்ம ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல SIP மூலியமாக கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். இதில் average expected return 12%. So டோட்டலாக நம்ம 18 லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். 15 இயர்ஸ் கழிச்சு நம்ம கார்பஸ் பார்த்தீங்கன்னா 47.59 lakh. இது நம்ம போர்ட்ஃபோலியோக்கு தேவையான ஒரு நெசசரி க்ரோத் இன்ஜினை ஆட் பண்ணுது. அண்ட் நெக்ஸ்ட் கடைசியாக ₹7,000 மந்த்லி நம்ம கோல்டு ETFல கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். இதில் ஆவரேஜ் 12% ரிட்டர்ன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாலுமே 15 இயர்ஸ் கழிச்சு நம்ம கார்பஸ் 28.11 லேக்ஸாக க்ரோ ஆகியிருக்கும். ஸோ இன்ஃப்ளேஷனுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு நல்ல ஹெட்ஜாகவும் அண்ட் ஒரு கிரேட் டைவர்சிஃபிகேஷன் டூலாகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கம்பைன் கார்பஸ் எவ்வளோ? 25.2 lakh plus 47.59 lakh plus 28.11 lakh பார்த்தீங்கன்னா 1 crore plus வருது. இதுதான் ஸ்ட்ராட்டஜிக் அசெட் அலோகேஷனோட பவர். அண்ட் வாரன் பஃபே சொன்ன மாதிரி உங்களுடைய எல்லா எக்ஸுமே ஒரே பேஸ்கெட்ல போடாதீங்க. அப்போ இந்த வீடியோலேருந்து ஃபைனல் டேக்அவே என்ன? இன்னும் நீங்கள் 1 crore goal achieve பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? It's actually ஒரு சம் ஆஃப் அமௌண்ட். அதை நீங்கள் கிளியர் பிளானிங் அண்ட் கன்சிஸ்டன்ட் எஃபர்ட்டோட ரீச் பண்ணலாம். நீங்கள் ஈக்விட்டிஸில் ஆல் இன் போனாலும் சரி, இல்லை PPF, gold and mutual fund diversify பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, what matters most அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறதும் அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது தான். சார் ஜான் டெம்பிள்டன் ஒரு தடவை வைஸ்லி ஒரு விஷயம் சொன்னார். இன்வெஸ்டிங்கில் ஃபோர் மோஸ்ட் டேஞ்சரஸ் வேர்ட்ஸ் என்னன்னா "this time it's different" அப்படின்னு சொல்கிறது தான். ஏன்னா மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகும், ஃபால் ஆகும். ஆனால் மார்க்கெட்டில் நம்ம எவ்வளோ டைம் இருக்கோம், பேஷண்ட்டாக இருக்கோமா, டிசிப்ளினோட இருக்கோமான்றது கண்டிப்பாக பேனிக் அண்ட் கெஸ் ஒர்க்கை பீட் பண்ணும். அண்ட் இன்னொரு ஜான் போக்லேயோட கோல்டன் அட்வைஸுமே நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கலாம். டைம் உங்களுடைய ஃப்ரெண்ட், ஆனால் இம்பல்ஸ் உங்களுடைய எனிமி. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வெல்த் பில்ட் பண்ணுறதுக்கும் அண்ட் 1 crore mile stone வந்து ஹிட் பண்ணுறதுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கீங்கன்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த 25,000 மந்த்லி பிளானை கண்டிப்பாக stick to it and compounding மற்றதை பார்த்துக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பர்சனலைஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி வேணும், அது உங்கள் இன்கம், ரிஸ்க் அப்பிடைட் அண்ட் கோல்ஸோட அலைன் ஆகிற மாதிரி ஒரு பிளான் வேணும் அப்படின்னா இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு இன்னைக்கு register பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி smart money strategies every week தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. We love to help. So here's to building wealth the smart way. நீங்கள் கோடீஸ்வரர் ஆக போகிற journey starts now. So until next time, thank you for watching.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 complimentary கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.